இளையராஜா பாண்டியன், உண்மையின் குரல். இதில் வந்து நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா, நம்ம விஜய் வந்து நேற்று என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து ஊழல் இல்லாமல் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் எப்படி சொல்லணும்னா, அவர் நடித்த படத்துக்கு வந்து நூற்றம்பது ரூபா டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. அந்த ஊழலை அவரால் தடுக்க முடியல. இங்கே வந்து எப்படி ஊழலை தடுப்பார்? அதே மாதிரி அந்த சொகுசுக்காருக்கு ஒழுங்காக வரி கூட கட்டலை. ஆ ஒழுங்காக வரி கூட கட்டால் நீதிமன்றம் வரைக்கும் அது போச்சு. அப்படி இருக்கவர் ஊழல் இல்லாமல் நாட்டை காப்பாற்றிட்டு வரான், சரிங்களா? அது போக இந்த நாப் இது அவரை பார்க்க வந்து ஒரு நாற்பத்தோரு பேர் மரணம் அடைஞ்சாங்க, சரிங்களா? அவங்கள வந்து மரணம் அடைஞ்சவங்கள பார்க்காம ஓடி போயிட்டார். அது போக இது வரைக்கும் அவங்க வீ அவங்க ஏரியாவுக்குள்ளே போகாமல், அவங்க வீட்டுக்கு போகாமல், தமிழக இது இந்திய வரலாற்றிலே முத முத பாதிக்கப்பட்டவங்கள அவர் வீட் அவரையே கூப்பிட்டு வந்து ஆறுதல் சொல்கிறாரு. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? அவர் பின்னாடி போகிற இளைஞர்கள் நீங்கள் தான் சிந்திக்கணும். அவர் பின்னாடி போய் வெட்டியாக வாழ்க்கை இழந்துடாதீங்க, சரிங்களா? அதனால் புரிஞ்சுக்குங்க. தரை இது திரையில் தலைவரை தேடாதீங்க, தரையில் தலைவரை தேடுங்க. ஏ இரநூறு கோடி விட்டுட்டு வந்தேன்னு சொன்னார். இரநூறு கோடி விட்டுட்டு வந்தவருக்கு வயசாகி போச்சுங்க, இனிமேல் எக்ஸ்பைரி ஆகி போகும், அரசியல் அடுத்து காசு சம்பாதிக்கலாம்னு நினச்சி தான் அவர் அரசியலுக்கு வராரு. ஒன்று அவர் நல்லது செய்யணும்னு வரல, நல்லது செய்யணும் அரசியலுக்கு வந்து நல்லது செய்யணும், எது வேணால் செய்யலாம். இத்தனை வருஷம் அவர் என்ன நல்லது செஞ்சார்? எத்தனையோ சம்பாரிச்சார்ல, அதை வச்சு ஏதாவது செஞ்சாரா? அவர் பின்னாடி போய் வாழ்க்கையை இழைக்காத இளைஞர்களே. நன்றி, வணக்கம்.